திருச்சிற்றம்பலம். abirami pattar அருளிய அபிராமி அந்தாதி பதிகம் 56. பதிகத்தின் பலனும் அதன் பயனும். ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றாள் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் எந்தன் நெஞ்சினுள்ளே ஒன்றாது நின்று புரிகின்றவா இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. ஒரே சக்தியாயும் பற்பல சக்திகளாகவும் உலகெங்கும் நிறைந்திருக்கும் அன்னை எல்லா பொருள்களையும் கடந்து நிற்கும் இயல்பினை உடையவள். ஆயினும் அவள் என் மனத்தை விட்டு இமைப்பொழுதும் நீங்காமல் நின்று அருள் புரிவாள். ஏக பரம்பொருள் என்கின்ற ஒரே பொருளாகிய பராசக்தியாய் முதலில் தோன்றி பின்னர் பல பல சக்திகளாகி விரிந்து இந்த உலகெங்கினும் நிறைந்து நின்றவளாய் இந்த அனைத்து பொருள்களினின்றும் நீங்கியும் நிற்பவளாகிய அபிராமி அன்னை என் நெஞ்சில் மட்டும் நீங்காமல் நிலை பெற்று இருப்பது என்ன வியப்பு! இந்த பேருண்மையை முழுமையாய் நன்கு அறிந்தவர்கள் முன்னொரு நாளில் பிரளய காலத்தில் ஆலிலை மேல் பள்ளி கொண்டு அருளிய திருமாலும் என் தலைவனாம் இறைவன் சிவபெருமானுமே ஆவர். திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை பாடுவதால் யாவரையும் வசீகரிக்கும் ஆற்றல் உண்டாகும் என்பது உண்மை. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. உலகம் இன்புற்று இருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள். திருச்சிற்றம்பலம்.